அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி பத்து செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது. இன்றைய நாள் இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை என்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. சரி, யாரு தான் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னா, உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்து விட்டால் மட்டுமே இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்கள் நல்ல நாள் பார்த்து மாற்றிக்கொள்வதே சிறப்பு. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பல தகவல்கள் உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் மணி பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து தாலி கயிறு மாற்ற உகந்த விசேஷமான நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், இது போன்ற நாட்களில் தாலி கயிற்றை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இந்த நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த நாட்களில் தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.